Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டத்தில் பார்க்கக்கூடிய இடங்களில் ஒன்றான செண்பகத்தோப்பு அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். நான் விருதுநகர்லேருந்து போகிறதுனால விருதுநகர் அழகாபுரின்னு ஒரு குறுக்கு ரோடு இருக்குது. அதாவது விருதுநகர் சிவகாசி ரோட்டுக்கும் மதுரை தென்காசி ரோட்டுக்கும் இடையில இருக்கும். அந்த குறுக்கு பாதை வழியாக வந்து இந்த இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா மதுரை தென்காசி 4 வழிச்சாலை, அதில் வந்து சேர்ந்துடுறேன். இந்த சாலை பணிகள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் அந்த சர்வீஸ் ரோட்டை பிடிச்சபடியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல போர்டு இருக்கும். இந்த பாலத்துக்கு அடியில் ரைட் எடுத்து போனீங்க அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணன் கோயில் அப்படிங்கிற இடம் வரும். அது பழைய ரோடு தான், அப்படியே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அதிலே போயிடலாம். இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த பகுதியிலையும் மாம்பழங்கள் விளையும். ஆனால் ராஜபாளையம் சப்பட்டைக்கு கொஞ்சம் மதிப்பு அதிகம். இதுதான் பழைய மதுரை தென்காசி ரோடு. இப்போ 4 வழிச்சாலை பக்கத்தில் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மரங்கள்லாம் தப்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள இந்த ஜங்ஷனுக்கு வந்திருக்கோம். இதில் லெஃப்ட் எடுக்கக்கூடாது, அப்படியே நேராக போகணும். நேராக போனோம்னா இந்த ஜங்ஷன் வரும். இதுலேயும் மீண்டும் நேராக போனோம்னா அது இந்த மம்சாபுரம் செண்பகத்தோப்பு நோக்கி போயிட்டுருக்கும். அந்த இடத்துல இந்த ஒரு குளம் மாதிரி இருக்கும். இது ஒரு அடையாளமாக வச்சுக்கோங்க. இது ஒரு பெருமாள் கோயிலுக்குரிய சொந்தமான ஒரு குளம்னு நினைக்கிறேன். இதில் பையன் மாதிரிலாம் பாருங்கள், குதித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தீங்களா.
ஓ, செண்பகத்தோப்பு இந்த பக்கம் போகணும்ல?
அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தால் இந்த இடத்துக்கு வந்தவுடனே ஒரு நாலு ரோடு மாதிரி இருக்கா, இதில் நீங்கள் ரைட் எடுத்துடணும்.
இங்கேருந்து ரைட்டில் தான் போகணும். இந்த தப்பாக லெஃப்ட்டில் போனால் தப்பாக தப்பாக இது வரையும் போகலாம். இது வரையும் போனால் நேராக அப்படி போகிறது.
ரைட் எடுத்து போனீங்கன்னா செண்பகத்தோப்புக்கு போகலாம்.
ஓ, இந்த இடத்துல இருந்து ரைட் எடுத்துடணும் செண்பகத்தோப்புக்கு.
ரைட் எடுத்து
நேராக போனீங்கன்னா மம்சாபுரம் போயிடும்.
போடா போடா.
ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மேற்கு தொடர்ச்சி மலை நோக்கி போகும்போது இங்கே நெல் வயல்கள் வந்து கொஞ்சம் இருக்குது. இதில் கோடையிலையும் விவசாயம் செய்கிறாங்க. நிறைய தண்ணி கொஞ்சம் கிடக்கிறதுனால இது மூணாவது போகம்னு நான் நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா நிறைய நீர். இது வந்து இப்போ மே ஜூனில் இவ்வளோ தண்ணி கிடக்கு. பொதுவாக அடுத்தவங்க வீடியோவில் நாம் பார்க்கும்போது என்ன ரோட்டு வழியே போகிறாரு அப்படின்னு தான் நமக்கு நினைவு வரும். இந்த வீடியோவிலையும் நான் ரோட்டு வழியே காட்டிகிட்டு இருக்கேன்னா செண்பகத்தோப்புங்கிற வனப்பகுதிக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படிங்கிறதுனால ரோடுகளில் ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான். வேறு இங்கே ஊர் எதுவும் இருக்காது இல்லையா. மலைப்பகுதியிலிருந்து தான் வியூ பாயிண்ட் இருக்கும்னு நினைக்காதீங்க. இது தரையிலேருந்தே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும் இந்த இடத்துல. பார்த்தீங்களா மலை, அப்புறம் தொட்டெடுத்து அப்படியே என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். ஒரு அழகான காட்சியாக இது இருக்கும். இந்த இடத்துல ஒரு அந்த காலத்திலேயே தண்ணீர் டேங்க் வச்சுருக்காங்க. அதாவது தண்ணீர் விநியோகம் இலவசமாக போகிறவங்க வாரவங்களுக்கு குடிக்கிறதுக்காக. இது வந்து இந்த பகுதியில் இருந்த ஏதோ ஒரு ஜமீன் அவங்களா தான் இருக்கணும். இது அதில் 2 பேர் எழுதி போட்டிருக்காங்க. இந்த தொட்டி இப்போ பயன்பாட்டில் இல்லை, ரொம்ப பழசு. இங்கே பார்த்தீங்களா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ஜமீன் மண்டபமாக தான் இருக்கணும். வேறு ஏதாவது எழுதியிருக்கா கல்வெட்டு இருக்கான்னு பார்க்கறது போனால் ஒரே புதராக இருக்குது, உள்ளே போக முடியலை. அதனால் இப்படி தள்ளி இருந்தே படம் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுவோ வனப்பகுதியாக இருக்குது. இங்கே நீர் தொட்டியெல்லாம் வச்சு தண்ணி தாகம் தீர்க்கிற அளவுக்கு செய்கிறாங்க அப்படின்னா யார் இவங்க, இந்த பகுதியில் எத்தனை மக்கள் குடியிருந்தாங்க, எந்த விவரமுமே தெரியலை.
அங்கிருந்து அப்படியே மீண்டும் வனப்பகுதிக்குள்ளே போகிறேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த மலை தொடர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இந்த இடத்துல நான் கண்டு வியந்த ஒரு செய்தியை சொல்லணும். பொதுவாக நிலப்பரப்பில் இந்த இடத்துல என்னது வளரும் விளையும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பகுதியில் மட்டும் தென்னை, மா, பலா, பனை, அப்புறம் பாக்கு, வாழை, கரும்பு, இப்படி நிறைய பணப்பயிர்கள் விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது எப்படின்னே தெரியலை. இப்போது நாம் செண்பகத்தோப்பு வனத்துறை சோதனை சாவடி கிட்ட வந்துட்டோம். இங்கே எந்த வண்டியாக இருந்தாலும் தயவு தாட்சணியம் இல்லாமல் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதனால் இங்கே போகணும்னு நினைக்கிற நீங்கள் யாரும் வேறு ஏதாவது இல்லீகலான பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு போகாதீங்க.
உள்ள பார்க்கணும்.
செண்பகத்தோப்பு பேச்சியம்மன் கோவில், அழகர் கோவில். இங்கே ஒரு அழகர் கோவிலும் இருக்கான். போகலாம். செண்பகத்தோப்பு பழைய போர்டு. மீண்டும் மஞ்சப்பை சூழலங்காடி ஒன்று இருக்குது. செக் போஸ்ட்டில் டிக்கெட் எடுத்தாச்சு.
வெரி குட்.
இந்தம்மா வேறு கையை நீட்டி மறைக்கிறாங்க. என்ன விவரம் தெரியலையே. என்ன விவரம்?
10 ரூபா டோக்கன். வண்டிக்கு 50 ரூபா.
9 ரூபா.
இரு 50 ரூபா.
இது வந்து பழைய பாதை.
இது வந்து இந்த பக்கம் கூடி போனோம்னா பழைய பாதை. இப்போ வந்து புதுசாக அப்படி பார்த்தீங்களா ஒரு வளைவு கிளைவுலாம் கட்டி புதுசாக இது வழியாக அனுப்புகிறாங்க. பார்க்கலாம். நம்ம டிக்கெட் டோக்கனையும் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல பழைய பாதை இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சோ?
க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓட நேரம் ஓட வழி போவோம்.
போயிருக்கோம். அந்த ஓடையை தாண்டி தாண்டிலாம் போனோம் நாங்கள். இப்போ அது இல்லை போல இருக்குது.
அதெல்லாம் இப்போ கிடையாது.
இந்த பகுதியில் எளிதாக யானைகள் வந்துடும்.
யானை ஏரியா
இந்த இடத்துல ஒரு உயரமான அழகான ஆலமரம் இருக்குது. அதில் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆலமரத்துக்கு நடுவுலேயே ஒரு பனையும் இருந்துச்சு. இது எப்படி சாத்தியமானதுன்னு உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா உண்மையிலேயே அதுக்குள்ளே அந்த மரத்துக்கு உள்ளே தான் அது இருக்குது. வளர்ந்து வரும்போதே அப்படி வளர்ந்துருச்சு போல இருக்குது. நமக்கு தான் விழுதுகளை கண்டா சும்மா இருக்காதே, காலுங்கையும் பிடிச்சி தொங்கி ஒரு ஆட்டம் போட்டேன். ஆலம் விழுது நல்லதுங்க, ஒன்றும் பயப்படவே தேவையில்லை, அருந்தெல்லாம் போகாது. இனியும் காட்டுக்குள்ளே முன்னேறி போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு மலை ஓடை இருக்கும். அந்த ஓடை கரையில் பேச்சியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அது ரொம்ப பிரபலமானது, துடியான சாமின்னு சொல்லுவாங்க. அதை நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அந்த கோயிலுக்கு பின்பகுதியில் தான் இறங்கி காட்டுக்குள்ளே போகணும்.
இது பூரா யானை வர்ற பகுதின்னு போட்டிருக்காங்க. அந்த பார்த்தீங்களா போர்டு வச்சுருக்காங்க பாருங்க, பார்த்தீங்களா?
அந்த ஓடையில் குளிக்கவும் செய்யலாம். இங்கெல்லாம் யானை வர்ற இடம் பார்த்து தெரியுங்கன்னு போர்டே வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது ஒரு குறுகலான பாலம் இந்த இடத்துல போட்டிருக்காங்க.
இது ரொம்ப குறுகலான ஒரு பாலம், கவனமாக போய்க்கோங்க ஃபோர் வீலர்ஸ்.
ஏற்கனவே வந்திருக்க போல இருக்கு.
இந்த இடத்துல அந்த வலதுகை பக்கம் பிரிஞ்சு போனோம்னா அந்த அழகர் கோயில்னு பார்த்தோம் இல்லையா, அங்கே போயிடும்.
இது
நேராக போனோம்னா அந்த பக்கத்தில் தான் இருக்குது pechiamman கோயில், அங்கே போகும்.
அம்மன் கோயில் ஓ, இதுதான் pechiamman கோயிலா? ஓ, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கேன்.
பக்தர்கள் இங்கே நிறையா வந்து தங்களுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
பொங்கல் வச்சு படையல் செய்து ஏதோ சாப்பிட்டுக்கிட்டுலாம் இருக்காங்க. இந்த கோயிலை தாண்டி இப்போ தான் நம்ம அந்த ஓடைக்குள்ளே இறங்க போகிறோம். நீங்கள் மேப்பில் பார்த்தீங்களா என்னன்னு தெரியாது. மேகமலை புலிகள் காப்பகம் அப்படிங்கிறது இதெல்லாம் அந்த பகுதிக்குள்ளே சேர்ந்து வரும். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தோம். இந்த மாதிரி அமைப்புகள் இல்லை. இப்போ வனத்துறை சார்பாக சில ஸ்டாஃப் ஊழியர்கள் வந்து விசில் அடித்து வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு.
ம் விட மாட்டாங்க, அந்த வழி போகணும். குளிப்பாங்க போய் அடுத்து இந்த வாரேன்.
அந்த அதில் மேலே ஒருத்தன் ஏறுறான் பாரு. இது கோடைங்கிறதுனால குறைவான அளவில் தண்ணி இருக்குது. இதுவே காலத்தில் கொஞ்சம் ஆட்கள் தடை செய்கிற அளவுக்கு தண்ணீர் போகுமா அந்த இடத்துல. நான் அப்படி ஒரு நாளும் பார்த்ததில்லை. ஏன்னா நீர் நிறையா வரும்போது இந்த பக்கம் விட மாட்டாங்களாம். இப்போ பாருங்கள், சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து இங்கே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்ரா, நல்லா குதிச்சான். நான் அதில் போயிட்டு வரேன். அட்டகாசமாக குதிக்கிறேன்டா.
இந்த தண்ணீர் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப அழுக்காகலாம் இருக்காது. தேங்கி கிடந்தால் தான் அது ஒரு மாதிரியா வீச்சம் எடுக்கும். இது அப்படி இல்லை. இவ்வளோ பேர் இங்கே குளித்தாலும் அது ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அது கொஞ்சம் சுத்தமாக தான் இருக்கும். ஆனால் இது அருந்துவதற்கு உகந்த நீர் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால்.
பொதுவாக நீர்நிலைகளில் இறங்கும்போது நான் இந்த இப்படி பேண்ட்டை மடக்கியெல்லாம் வச்சுக்கிற மாட்டேன், அப்படியே தான் இறங்கி போவேன். இப்போ இந்த காட்டுக்குள்ளே, அதாவது வனப்பகுதிக்குள்ளே கொஞ்சம் போக வேண்டியிருக்கு நாம். அதனால தான் இதை கொஞ்சம் நனைக்காமல் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சுருட்டி விட்டுக்கிட்டேன். வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே வனப்பகுதிக்குள்ளே கொஞ்சம் போயிட்டு வரலாம்.
ம்.
வனப்பகுதிக்குள்ளே நுழையக்கூடிய அந்த ஒத்தையடி பாதை இதுதான். இது வழியே தான் இப்போ நம்ம போக போகிறோம்.
ம்.
வனத்துக்குள்ளே நுழைஞ்சதும் இந்த இடம் கொஞ்சம் அகலமாக இருக்கும். இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு வனத்துறை ஊழியர் காவலுக்கு இருப்பார்.
ஸோ அது வெளியே போகிறது.
சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருந்துட்டு அவர் போவார்.
இது அந்த கோயிலில் போய் திரும்ப.
அதுக்கு மேலே உள்ளே யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மத்தியான நேரத்தில் போயிருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போகலாம். அவ்வளவு சிரமப்பட்டு இந்த வனத்துக்குள்ளே போகணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பேச்சியம்மன் கோயிலோட நிப்பாட்டியே திரும்பி போயிடுங்க.
ம்.
என்னை போல் கிராமத்து ஆட்களுக்கு மலையாக இருக்கட்டும், வயலாக இருக்கட்டும், நீர்நிலைகளாக இருக்கட்டும், காடுகளாக இருக்கட்டும், ஒன்றும் பயமெல்லாம் கிடையாது.
ஃபாரஸ்ட் மாதிரி தான் தெரியுது இந்த ஆள்.
உள்ளுக்குள்ளே போய் வரலாம். அதுக்காக அஞ்சுதற்கு அஞ்சுகன்னு சொல்கிறது மாதிரி பயப்படுறதுக்கு பயந்து தான் ஆகணும்.
தகவல் கொடுத்தா நீங்கள் உள்ளே போயிருவீங்க இருக்கலாம்.
உள்ளுக்குள்ளே காட்டெருமைகள் இருக்கலாம் இல்லையா, கொஞ்சம் கவனமாக போகணும், அவ்வளோதான்.
இதுக்குள்ளே கூடி குனிஞ்சு இப்போ நம்ம போகணும்.
இப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் அகலமான இடம் ஒன்று வரும். அங்கே ஒரு தத்தணை ஒன்று இருக்கும். அதிலெல்லாம் நீர் நிறைய தேங்கி இருக்கும். நல்லா நீர் வழிஞ்சு ஓடிட்டுருக்கும். அதில் சூப்பராக குளித்த நாட்கள்லாம் உண்டு நாங்கள்.
அப்படியே அங்கேருந்து கரெக்டாக கவர் ஆகிறாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த பாதாள பள்ளத்தை பாருங்கள்.
இது வந்து சரியான பள்ளம் அந்த இதில் இந்த இதுக்குள்ள இருக்குது. இந்த வியூ வந்து பாரு.
வெள்ளப்பெருக்கு சமயத்தில் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கும். இந்த இடத்துல வந்து முட்டி முட்டி இது அகலமாக்கிடுச்சு பாருங்கள்.
மண் இல்லை.
இது ஒரு நதி, மலையிலேருந்து உருண்டு வர்ற நதி. ஆனால் இப்போ ஓடை மாதிரி கொஞ்சமாக தண்ணீர் இருக்குது.
பாருங்க. ம்.
இந்த மாதிரி கொஞ்சம் புதற்குள்ளே போகும்போது உள்ளுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு மட்டும் போங்க. சும்மா வெறுமனே போயிடாதீங்க. இது அட்வென்ச்சர் பயணம்லாம் ஒன்றும் இல்லைங்க. காடுகளுக்குள்ள போகும்போது ரொம்ப பயப்பட தேவையில்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த மாதிரி பகுதிகளில் விலங்குகள் பட்டுன்னு உடனே வந்துடாது. மாலை பொழுதுகள்லையும் காலை நேரங்களில் மட்டும்தான் இருக்கும்.
வனத்துறையால் மனிதர்கள் செல்லக்கூடிய இடம் என வரையறுக்கப்பட்ட இந்த மேடான பகுதிக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் எல்லாமே பள்ளம் வெட்டி வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
ஓ, இதெல்லாம் அந்த காலத்துலேயே தோண்டி
இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த மாதிரி பள்ளங்க வெட்டி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. யானைகள் வனவிலங்குகள் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. வனப்பகுதிக்குள்ளே உள்ள ஒரு தத்தனை இருக்குன்னு சொன்னேன்ல, அது இந்த பாதை வழியாக இறங்கி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம் முன்னாடி.
அதே தான். அதை காலி பண்ணிட்டாங்க சார். முன்ன மாதிரி கிடையாது சார் ஃபாரஸ்ட்டு.
ஆனால் இப்போ அங்கெல்லாம் போக முடியாது. மனிதர்களுக்கு இதுவரை மட்டுமே பார்வையிட அனுமதி. இதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போக முடியாது. ஏன்னா ஏற்கனவே காடுகளுக்குள்ளே போயிட்டு வந்த அந்த பாதை முழுவதும் சின்ன ஜேசிபி மாதிரி வச்சு ஏதோ தோண்டிட்டாங்களா என்னன்னு தெரியல. கம்ப்ளீட்டாக 2 ஆள் மட்டும் குழியாக இருக்குது.
ஆமாம் சார்,
அதுக்குள்ளே நான் இறங்கி சும்மா காட்டுறேன். ஆனால் நான் மேலே ஏறி வந்துடுவேன். சேனல் பார்வையாளர்களும் நண்பர்களும் இப்போ என்னை திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு. சும்மா ஒரு இதுதான்.
கண்டிப்பாக.
இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருந்தப்ப அந்த எனக்கு வலது பக்கம் போய் இருக்குல்ல, அந்த நான் போகிறேன்ல, அந்த பள்ளம் கிடையாது. அது ஒரு மேடான பாதையாக தான் இருந்துச்சு. அந்த பாதை வழியாக தான் நான் ஷீலா எல்லாம் உள்ளுக்குள்ளே போயிருக்கோம் அந்த தத்தனை வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு தோண்டினது மாதிரியே இருக்குது. யாருமே உள்ளே போக முடியாது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு தெரியாது. பட் இந்த இடத்தோட ஆட்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் சும்மா உங்களுக்கு ஒரு இப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக கொஞ்சம் தூரம் போய் பார்க்குறேன். அது அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் நான் திரும்பி தான் வந்தாகணும்.
இருக்கும். நீ தொடர்ந்து எடு, வழுக்குனாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் போயிட்டு வர.
இந்த பகுதி அந்த மலை ஆறுக்குள்ளே போகுது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
ஒரே நிமிஷம், நான் அங்கிட்டு வந்துடுறேன்.
ஒன்றும் கிடையாது, பள்ளமாக இருக்கும்.
மேலே குடி தான்.
கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குங்கிறதுனால அவ்வளோ சிறப்பாகலாம் இருக்காது. இருந்தாலும் இந்த வீடியோவுக்காக உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு வரேன்.
உங்களை காணவில்லை.
இது மதியம் ஒரு 3 மணி இருக்கும் இல்லையா, கொஞ்சம் இதுக்குள்ளே நடந்து வந்து வேர்த்துருச்சு. அதனால் முகத்தையெல்லாம் கழுவிக்கிறேன். கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி. அங்கே வந்து ஒரு மாதிரி கற்களை தூக்கி அடுக்கி வச்சு நீரை தேக்கியிருக்காங்க பாருங்க.
தண்ணி அடக்கட்டி வச்சுருக்காங்க சார்.
இது பையன்மாருடைய வேலையாக இருக்காது. பெரிய ஆளுங்க தான் அந்த பக்கம் ஏதாவது சின்ன சின்ன விவசாயங்கள் செய்கிறவங்க, அதை சுள்ளி பொறுக்கிறவங்க அதை பண்ணியிருப்பாங்க.
மீன் போதாண்ணா? மீன்லாம் போதா அதில் ஏறி?
ஏன்னா அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாமே இந்த தண்ணியை பயன்படுத்துவாங்க. பள்ளத்துக்குள்ளே நான் குதிச்சிட்டேன், அது வேறு விஷயம்.
மக்கள் நிறையா போகிறாங்கன்னு சார். வனவிலங்கு வருது கண்டிப்பாக.
ஆனால் இப்போ நான் மேலே ஏறி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அந்த பாதை.
ஈர நேரமாக இருந்தால் சுத்தமாக ஏறவே முடியாது. இது நல்லா காஞ்சிருக்குங்கனால மண் கட்டியை பிடிச்சிட்டு தான் நம்ம ஏற வேண்டியிருக்கும். பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் யாரும் ட்ரை பண்ணக்கூடாது. நான் ஒரு கட்டையை பிடிச்சிக்கிட்டேன் அந்த இடத்துல.
இதில் உள்ளே போயிட்டோம் நாங்கள்.
ஆ, முன்ன மாதிரிலாம் இப்போ விடலை சார் ஃபாரஸ்ட்கார்.
என்ன சொல்கிறேன்?
கண்டிப்பாக சார்.
இறங்கி ஏற முடியும். வேறவங்களும் சாதாரணமாக இறங்கி ஏற முடியாது.
ம்.
எதிர்பார்க்கல. இதே வழி தான் நாங்கள் வந்தது.
இதெல்லாம் தோண்டி எவ்வளோ வருஷம் ஆச்சு பார்த்தீங்களா?
அதான் சொல்கிறேன்ல, 10 15 அதுக்காக கூட செஞ்சுருக்கலாம் இவங்க. தெரியுதா?
ஆமாம் சார்.
உண்மையிலே ஒரு நல்ல அனுபவமாக இருக்குது.
இந்த வனத்துக்குள்ளே நடந்து போயிட்டு வந்தது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. இருட்டுறதுக்குள்ளே வெளியேறி போயிடலாம்.
இதெல்லாம் ஒரு
காட்டுக்குள்ளே சாஞ்சு கிடக்கிற மரங்களில் ஏறணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் முதல்ல தட்டி பார்த்து அசைச்சு பார்த்துட்டு அப்புறமா தான் ஏறணும்.
ஏறவே கூடாது,
ஏன்னா நொறுங்கிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிரமமாயிரும்.
எப்பவுமே ஆபத்தாக தான் இருக்கு.
இது தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தேவையில்லை தான். சும்மா எப்படி வெறும் வீடியோவாக போடுறது, ஏதாவது செஞ்சுட்டு போகணும்ல, அடிபட்டால் வாங்கிட வேண்டியது தான்.
என்னை கேட்டால் தவறு இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
கரெக்டு தான்.
நீ வாட்டுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிடு.
சரிங்க சார்.
ம், கண்டிப்பாக. இயற்கை சூழ்ந்த ஒரு முக்கியமான இடம் மேகமலை புலிகள் காப்பகம், யானைகள் நடமாடும் பகுதி, இப்படி பல்வேறுபட்ட பகுதிகளில் இங்கே பாருங்கள் என்ன அநியாயம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து நிர்வாகத்துறையெல்லாம் எப்போ பார்த்தாலும் பின்னாடி தெரிய முடியாது. கண்டிப்பாக சுய ஒழுக்கம்ங்கிறது இருக்கணும். அப்போ தான் அவங்களால இதை இந்த மாதிரிலாம் இந்த இடத்த செய்ய மாட்டாங்க.
நான் சரியாக இருக்கு.
ஆமாம்,
ஒரு வீட்டில்.
இந்த நீரோடைக்கு பக்கத்தில் இதெல்லாமே யானை சாணி தான். இந்த யானை சாணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா மாங்கொட்டைகளாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த காடுகளில் தோப்புகளில் இருக்கிற மாம்பழத்தை, நிறையா மாம்பழத்தை ஒரே நேரத்தில் தின்னு தீர்த்துன்னு போகிறதுக்கு யானைகள். அதன் மூலமாக தான் அப்படி அப்படியே அந்த கொட்டையில் பூரா சாணியில் போட்டிருக்கு பார்த்தீங்களா. அப்படியே வந்து நினைக்கல தண்ணியை குடிச்சிடுறது.
அப்படியே போயிடும் போல இருக்கு. வா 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 வா.
இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா ஒரு லிங்கம் மாதிரி ஒரு மலையை நீங்கள் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக அழகாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் யாரும் அதை பற்றிய சிந்தனைகள் இருந்ததில்லை. இவங்கவங்க வேலையை அவங்க பாட்டு பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பிரச்சனைனா, இந்த கோயிலுக்கு வர்றவங்க போடுற அந்த எச்சிலை, அந்த மீந்து போன உணவுகள் இதெல்லாம் இவ திங்கிறாங்க.
நான் சொன்னேன்ல தம்பி, இந்த கோயிலே அந்த கோயில் தானா.
அது சரியாக தப்பான்னு நீங்களே முடிவு எடுத்துக்குங்க.
ஆட்சி மாறின உடனே அப்படியே அது சாமியே பிடிச்ச அரசு.
இப்போ நம்ம அந்த பகுதியிலிருந்து வெளியில் வர்றதுக்கு ரெடி ஆகிறோம்.
இந்த ஆலமரத்தை பாருங்களேன்.
சில ஆலமரங்கள் இனியும் உயிர்ப்புடன் பசுமையாக இருக்குது.
இது போல் ஆலமரங்கள் நம்ம ஊர் நாடுகளில் இருந்தால் இடத்த நிறைய அடைக்கும் அப்படின்னு வெட்டி எடுத்திருப்பாங்க.
அது என்ன எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருந்தது.
இங்கே இந்த பசுமைக்கு இடையில ஒரு மரம் பட்டு நிற்கிது.
இவ்வளவு பசுமைக்கு இடையில இந்த ஒரு மரம் ஏன் இப்படி பட்டு நிற்கிதுன்னு தெரிய மாட்டேங்குது. இயற்கையோட விசித்திரத்தை நம்ம என்னத்தை சொல்கிறது? அது எப்படிங்க அது மட்டும் பட்டு போயிருக்கும்? இந்த இடத்த பாருங்கள். இதில் இங்கே தான் முன்னாடி வண்டிகள்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க. இப்போ அங்கே உள்ளுக்குள்ளே வரைக்கும் கொண்டு போகலாம் வண்டியை. இந்த இடத்துல ஒரு போர்டு இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு இத்தனை சென்ட் வரைக்கும் இந்த பகுதியில் ஆண்டாள் கோயிலுக்கு சொந்தமான நிலம் இருக்குதுன்னு அதில் எழுதி போட்டிருக்காங்க. செண்பகத்தோப்புக்குள்ளே நம்ம நுழைஞ்சோம்ல, அந்த செக் போஸ்ட் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்களா, அதாவது மர அணில்கள் அது இதெல்லாம் இங்கே இருக்குது, பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பழங்குடியினருக்கு ஒரு குடியிருப்பு பகுதி புதுசாக உண்டாக்கி வச்சுருக்காங்க. எப்போ உண்டாக்குனாங்கன்னு தெரியல, முன்பெல்லாம் இது இல்லை. இதுதான் இப்போ அந்த கோயிலுக்கு போகிற வழியில் உள்ள வளைவு. அது பக்கத்தில் ஒரு சன்னதியும் இருக்குது, அது பிள்ளையாராக இருக்கணும். இது முன்பு கிடையாது. நாங்கள் அதாவது நான் சொல்கிற 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, அதுக்கப்புறம் எப்போ செஞ்சாங்கன்னு தெரியல. இதுதான் அந்த பழைய பாதை. இது வழியே போனால் அங்கோட்டு போகலாம். இங்கே நிறைய மாந்தோப்பு இருக்கிறதுனால அந்த குத்தகைக்காரர்களாக இல்லை ஓனர்களாக தெரியாது, வரிசையாக நிறைய பேர் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கல் வச்சு பழுக்க வைக்காத மாம்பழங்கள்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
அது உலக்காய் கிலோ 3 கிலோ 100 ரூபாயா? கொஞ்ச நாள் எடுத்துட்டு.
இங்கே போகணும்னு நினைக்கிறவங்க மாம்பழம் வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா பழுத்ததாகவே வாங்கிடாதீங்க. ஒரு 3 கிலோ 100 ரூபான்னு ரொம்ப சீப்பாக தான் கிடைக்கிது.
கருப்பு தான் தொலி தெரியும்.
காவட்டாகவும் ஒரு 2-3 பழத்தை வாங்கிக்கோங்க. அப்போ தான் அது வீட்டுக்கு கொண்டு போய் பழுக்க வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும்.
எல்லாமே நல்லா தான் இருக்கும். அந்த முனையில பாருங்க. நாங்கள் அப்படி வாங்கி பழக்கம் இல்லை. 100 200க்கெல்லாம் வாங்கி பழக்கம் இல்லை. அதை ஆள் ஸ்டார்ட் போட்டு விட்டுருவோம். இப்போ 200 ரூபா கூட இருக்காது, அடுத்து வாங்க முடியுமா? 10 ரூபா கூட கொடுங்க அண்ணா.
நீங்கள் பேசுகிறது என்ன பாச? தெலுங்கா? அதான் என்னமோ சொன்னீங்களேன்னு தெரியுது. Okay okay.
பொடி பழத்தை எடுத்துட்டு பெரிய பழம் வைங்க.
Ah okay okay okay.
அது தெலுங்கு Tamil
Hindi Hindi कैसा मालूम है आपको हिंदी? कहाँ काम किया, कहाँ काम किया पहले?
Military military.
ஓ அச்சோ வாங்கிட்டோம்ல. அச்சோ ஏண்டா யாரா ஒருத்தரா அங்கே வாங்கியிருக்கணுமோ? தப்பு நடந்து நீங்கள் கூப்பிட்டுருக்கலாம்ல. ஓ,
இந்த பக்கம் பஸ் போக்குவரத்து அதிகம் கிடையாதுங்கிறதுனால இந்த டூ வீலர்களில் பெண்கள் கொஞ்சம் அதிகமாக ஓட்டுவாங்க. ஒரு வண்டியில் 3 பேர் 4 பேர் கூட ஏறி போவாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அவுட்டோருக்குள்ளே வந்துட்டோம். இந்த போகும்போது பார்த்தோம்ல, அந்த குளத்தை சுற்றி தான் அந்த ரோடு போகும். இப்படியே நம்ம வந்த பாதையை விட்டுட்டு அந்த இதாப்பில் ஒரு டவர் தெரியுது பாருங்க, அதுதான் ஆண்டாள் கோபுரம். டவுனுக்குள்ளே போகிறது. அங்கே போய் இன்னொரு நண்பரை பார்த்துட்டு அப்படியே புறப்பட வேண்டியதுதான். பார்த்துட்டோம், புறப்பட்டு வந்துட்டோம். வர்ற வழியில் அந்த இடத்துல, அதாவது இந்த மதுரை தென்காசி சாலையில் ஒரு பெரிய ஹோட்டலாக வச்சுருக்காங்க. நிறைய கார்கள் நிப்பாட்டுறதுக்கு வசதியெல்லாம் இருக்குது. அங்கே போய் ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து புறப்பட்டோம். இந்த இடத்துக்கு பேர் அழகாபுரி ஜங்ஷன் சொல்கிறாங்க. அது பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. இதை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் தான் டீ குடிக்க முடியும். அதனால் இந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறவங்க இங்கே டீயை குடிச்சிட்டே போயிடுங்க. அப்படியே அந்தி சாயுது, இவங்களும் லைட்லாம் போட்டாங்க. அப்போ நாமளும் இங்கேருந்து புறப்பட்டோம்னா இருட்டுறதுக்குள்ளே விருதுநகர் போய் சேர்ந்துடலாம். மேற்கு தொடர்ச்சி மலையின் செண்பகத்தோப்பு வனப்பகுதிக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு பயணம் போயிட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வேறு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.